Hi, this is Vedha from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு TRADE தான் எடுக்க போகிறோம். பட் எப்படி நம்ம டெய்லி ஒரு ஆயிரரூபா ப்ராஃபிட் எடுக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஒரு இண்டிகேட்டர் பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி தான் வந்து இதில் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம் போடுற ஒவ்வொரு வீடியோஸஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல இந்த வீடியோ நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் நீங்கள் பதிவிடுங்க. அது எங்களுடைய வளர்ச்சிக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்கும். வாங்க நம்ம சப்ஜெக்டுக்குள்ளே போகலாம்.
இருக்கிற ஸ்கிரிப்ட் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய ஃபேவரட் பிரிட்டானியா ஸ்டாக்கு தான் வந்து எடுத்திருக்கோம். ஸோ ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் இன்ட்ராடேயில் வந்து நம்ம இதை எப்படி யூஸ் பண்ண போகிறோங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம எடுத்துருக்கிற ஒரு இண்டிகேட்டர் என்னென்னு கேட்டிங்கன்னா, மூவிங் ஆவரேஜ் எக்ஸ்பென்ஷியல் தான் வந்து எடுத்திருக்கோம். அதுவும் டபுள் இஎம்ஐவை வந்து நம்ம கட்மெண்ட் பண்ணியிருக்கோம். பட் இதில் வந்து நம்ம கிராஸ் ஓவரில் TRADE எடுக்க போகிறோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. முதல்ல இந்த மூவிங் ஆவரேஜஸ்னால் என்ன அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். நிறைய பேர் வந்து சொல்லலாம், அதாவது வந்து மூவிங் ஆவரேஜஸ்லாம் வந்து ஒர்க் ஆகுறது கிடையாது அப்படின்னு சொல்லி. பட் இதை வந்து யூஸ் பண்ணி பார்த்து இதில் வந்து ஒரு ப்ராஃபிட் எடுத்தவங்களுக்கு தான் தெரியும் அதோடைய அருமை என்னன்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூவிங் ஆவரேஜ்னால் என்ன, இப்போ நம்ம என்ன பீரியட் வந்து நம்ம எடுக்கிறோமோ ஒரு மூவிங் ஆவரேஜுக்கு இது டிஃபால்ட்டாக வந்து நைன் பீரியடில் இருக்கும். இப்போ அந்த நைன் பீரியட் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, கடைசியாக நமக்கு முடிஞ்சிருக்கிற கேண்டில்ஸ்லேருந்து ஒன்பது கேண்டில்ஸ் ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய கேண்டில்ஸோட க்ளோசிங் ப்ரைஸஸ் எல்லாத்தையுமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் பண்ணிவிட்டு டிவைடட் எத்தனை கேண்டில்ஸை வந்து நம்ம ப்ளஸ் பண்ணியிருக்கோமோ அதை நமக்கு வந்து ஒரு டிவைடட் போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சம்மு தான் இந்த மூவிங் ஆவரேஜ். இப்போ ஒம்பது கேண்டில்ஸோடைய க்ளோசிங் ப்ரைஸஸ் எல்லாத்தையும் நீங்கள் கூட்டிட்டு வகுத்தல் ஒன்பதில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆவரேஜ் ப்ரைஸ் தான் வந்து உங்களுக்கு ஒரு மூவிங் ஆவரேஜாக நமக்கு ஃபார்ம் ஆகுது. அதே மாதிரி இப்போ நம்ம இதில் வந்து நம்ம டபுள் எடுத்திருக்கோம். ஸோ இதோடைய செட்டிங்ஸ் என்னங்கிறத நம்ம வீடியோவோட எண்டில் பார்க்கலாம். பட் இதில் வந்து நமக்கு என்ன வந்து ஒரு பெனிஃபிட் கிடைக்க போகுது, ஏன் இதை நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல மற்ற இண்டிகேட்டர்ஸஸ்லாம் வந்து ஒரு இண்டிகேஷன் கொடுக்கறத மட்டுமே வந்து பண்ணும். பட் இந்த மூவிங் ஆவரேஜஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ட்ரெண்டு வந்து எந்த லெவலில் நமக்கு ட்ராவல் ஆகுங்கிறத உங்களுக்கு பொசிஷ்னலாக இருந்தாலும் சரி, அதே நேரம் இன்ட்ராடேவாக இருந்தாலும் சரி, பக்காவாக நமக்கு வந்து அப்படியே படம் போட்டு காட்டுற ஒரு இண்டிகேட்டர். பட் இது வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, மூவிங் ஆவரேஜஸ்க்கு மேலே ஒரு க்ளோசிங் நடந்தால் பை எடுக்கிறதும், இல்லை மூவிங் ஆவரேஜஸ்க்கு கீழே நமக்கு வந்து க்ளோசிங் ஆனால் செல் எடுக்கிறதும் வந்து இதோடைய மெயின் பிக்சராக சொல்கிறது வழக்கம். பட் ஆனால் இதை வந்து நம்ம நல்லா புரிஞ்சுக்கிடணும். முதல்ல ஏன் இதுக்கு மேலே நமக்கு க்ளோசிங் ஆனால் பை எடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஒரு மெயினான ஒரு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம என்ன பீரியட் நம்ம எடுத்துருக்கிறோமோ அந்த பீரியடோடைய ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து இப்போ இப்போ இந்த ஆவரேஜ் ப்ரைஸ் உங்களுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி அஞ்சு அப்படிங்கிறது ஒரு ஆவரேஜ் ப்ரைஸாக இருக்குது. இந்த இஎம்ஐயோடைய ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சுங்கிறது ஒரு ஆவரேஜ் ப்ரைஸாக இருக்குது. இப்போ நமக்கு வந்து மார்க்கெட் க்ளோசிங் ஆகிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொன்னில் க்ளோசிங் ஆகிருக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து ஒரு பை பண்ண போகிறோம் அப்படின்னா ஆல்ரெடி இந்த ப்ரைஸ் வேல்யூவுக்கு மேலே தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பை பண்ணுறதுக்கு ஒரு என்ட்ரி ப்ரைஸ் வேணும் இல்லையா, அதாவது ஒரு வேல்யூ ப்ரைஸ் வேணும் இல்லையா, அந்த வேல்யூ ப்ரைஸ் தான் வந்து நமக்கு இந்த இடம். அதாவது இப்போ ஐயாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்றில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நம்ம என்ட்ரி எடுக்கணும்னா உங்களுக்கு இப்போ அடுத்த நம்ம ட்ரேடிங் செஷன் ஆரம்பிக்கும் போது இதோடைய வேல்யூவேஷன் என்ன போகுதோ அந்த வேல்யூவேஷனில் நம்ம ஒரு என்ட்ரி எடுத்தோன்னா ஸோ அதுக்கப்புறமா திரும்ப உங்களுக்கு மேலே போகும்போது டார்கெட் வந்து நம்ம செட் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும், நம்ம எடுத்த என்ட்ரி வந்து கரெக்டான ரூட்டில் போகிறதுக்கும் மேட்ச் ஆகும். இப்போ அதே நேரம் ஒரு டவுன் சைடில் வந்து நமக்கு ட்ராவல் ஆகும்போது ட்ரெண்டு வந்து உங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா செல் ட்ரெண்டில் போகுது. அதே நேரம் அந்த வேல்யூ ப்ரைஸுக்கு கீழே வந்து என்ன ஆகுறாங்கன்னா செல்லர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் ஓவரால் வந்து அந்த ஸ்கிரிப்ட் வந்து மறுபடியும் என்ன ஆகும்னா ஒரு செல்லிங் ப்ரெஷரில் தான் போகும். ஸோ அதனால் நம்ம என்னென்னா அந்த வேல்யூ ப்ரைஸில் நம்ம வந்து ஒரு என்ட்ரி எடுத்தோன்னா ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்குறதுக்கு ஒரு என்ட்ரி பாயிண்ட்டாக அது வந்து நமக்கு அமையும். சரி, இப்போ இதில் வந்து நமக்கு என்னென்ன என்ட்ரிசஸ்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துருக்கலாம், கிடச்சிருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நமக்கு இந்த இடத்துல ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகிட்டு அதுக்கு மேலே நல்ல ஒரு ஏற்றமும் வந்து இந்த இடத்துல ஒரு பை லெவல்ஸ் கிடச்சிருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம எப்பெல்லாம் வந்து என்ட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிறத முதல்ல மெயினாக நம்ம பார்த்துருவோம். குறிப்பாக வந்து எல்லாருமே வந்து என்னென்னா இந்த விஷயத்த வந்து சொல்லவே மாட்டாங்க, மூவிங் ஆவரேஜஸில் வந்து என்ட்ரி எடுக்கிறது.
எப்போல்லாம் நமக்கு வந்து இந்த கிராஸ் ஓவர் நடக்கிறத விட்டுருங்க. ஸோ கிராஸ் ஓவர் அப்படிங்கிறது அதுலேயும் ஒரு வேல்யூ இருக்குது. பட் அதை தாண்டி இப்போ நம்ம இந்த டபுள் இஎம்ஏ எடுத்துருக்கிறோம் இல்லையா, இந்த டபுள் இஎம்ஏ எப்பெல்லாம் வந்து ஒரு குறுகலான, அதாவது ரெண்டும் ஒரே லெவலில் நமக்கு ட்ராவல் ஆக ஆகுதோ அதுக்கப்புறமா நமக்கு ஒரு பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா அது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா ஒரு அப்சைட் மூமெண்ட் போகும். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூவிங் ஆவரேஜுக்கும் இந்த மூவிங் ஆவரேஜுக்கும் இடையில ஒரு பெரிய ஒரு கேப் வந்து ஃபார்ம் ஆகிக்கிட்டே வருது. இந்த கேப் வந்து உங்களுக்கு இன்னும் கொஞ்சம், அதாவது கொஞ்சம் பெருசாக இப்போ இது இந்த லெவல்லையும் இது இந்த லெவல்லையும் ட்ராவல் ஆகும்போது இந்த கேப் என்ன ஆகும்னா ஒரு பெரிய லெவல் கேப்பாக ஃபார்ம் ஆகும். இந்த பெரிய லெவல் கேப் ஃபார்ம் ஆகும்போது உங்களுக்கு மார்க்கெட் மறுபடியும் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா மேலே போனது திரும்ப உங்களுக்கு இந்த மூவிங் ஆவரேஜை வந்து டச் பண்ணிவிட்டு திரும்ப என்ன ஆகும்னா மறுபடியும் மேலே போகும். ஸோ இதுதான் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இதோடைய ஒரு ஈர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்லலாம். அதாவது மூவிங் ஆவரேஜஸ் அதை வந்து எப்போவுமே வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு இண்டிகேட்டர்னு வந்து நம்ம சொல்லுவாங்க. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு என்ட்ரியை நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக வந்து இப்போ இந்த இடத்துல அதே மாதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டுமே வந்து ஒரு நெருக்கமான ஒரு லெவல்ஸில் வருது. பட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேண்டில், ஒரு பேரிஷ் கேண்டில் ஃபார்ம் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டவுன்ஃபால். இப்போ இது வந்து கேஷ் மார்க்கெட்லேயும் சரி, இல்லைனா ஆப்ஷன்ஸ்லேயும் சரி நல்ல ஒரு ப்ராஃபிட் கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பாருங்கள் ரெண்டுமே உங்களுக்கு இது ஒரு லெவலில் ட்ராவல் ஆகுது, இது ஒரு லெவலில் ட்ராவல் ஆகுது. இந்த இடம் வந்து பர்டிகுலராக என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பெரிய கேப் வந்து நமக்கு அது வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அந்த கேப்பை வந்து திரும்ப என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரிவர்சல் எடுத்துகிட்டு மறுபடியும் கிளியராக என்ன ஆகுது, இங்கே டச் ஆகிட்டு மறுபடியும் கீழே வந்துட்டு அதே இந்த இடத்துல நமக்கு வந்து அந்த ரெண்டு மூவிங் ஆவரேஜஸும் ஓர் லைனில் வந்து நமக்கு ட்ராவல் ஆகுது. அதுக்கப்புறமா ஒரு ரீடெஸ்ட் இந்த இடத்துல ஃபார்ம் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு பிரேக் அவுட் கொடுத்துட்டு திரும்ப மார்க்கெட் என்ன ஆகுதுன்னா மேலே போகுது. குறிப்பாக இந்த டபுள் மூவிங் ஆவரேஜஸ் வந்து யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு கேப் நமக்கு வந்து வருதுன்னா நம்ம ஆல்ரெடி நமக்கு ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கிற ஒரு லெவல்ஸ் வந்து என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா ரிவர்சல் ஆக போகுதுன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ஒரு கேப் ஃபார்ம் ஆச்சுன்னா ஒரு ரிவர்சல் பேட்டர்ன் ஃபார்ம் ஆச்சுன்னா அங்கேருந்து நம்ம ஒரு பை என்ட்ரி எடுக்கலாம். அதுக்கு டார்கெட்டாக வந்து நம்ம இந்த நமக்கு ஒரு லாங் பீரியட் மூவிங் ஆவரேஜ் வச்சுருப்போம் இல்லையா, அந்த மூவிங் ஆவரேஜை டார்கெட்டாக நம்ம வச்சுக்கலாம். ஸோ அந்த இடத்த ரீச் பண்ணும்போது நம்ம டார்கெட்டை புக் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு கீழே நம்ம எஸ்எல்லை வந்து போட்டு வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள், ஒரு பேப்பர் ட்ரேட் பண்ணி பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு அக்யூரஸியாக இருக்கும். பட் இப்போ நான் இந்த மூவிங் ஆவரேஜில் என்ன செட்டிங்ஸ் வந்து நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பென்ஷியல் மூவிங் ஆவரேஜ் தான் எடுத்திருக்கிறேன். ஸோ ஷார்ட் பீரியடுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இன்புட்ஸில் ஃபார்ட்டி டூ பீரியட் எடுத்திருக்கேன். அதே மாதிரி லாங்க்கு வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்கோன்னு கேட்டிங்கன்னா எயிட்டி ஃபோர் எடுத்திருக்கோம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஷார்ட் பீரியடுக்கு வந்து ஃபார்ட்டி டூ, அதே மாதிரி லாங் பீரியடுக்கு வந்து எயிட்டி ஃபோர் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு மேட்சான நீங்கள் கலர்ஸை நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு த்ரீ மினிட்ஸாக இருந்தாலும் சரி, ஃபைவ் மினிட்ஸாக இருந்தாலும் சரி, ஃபிஃப்டீன் மினிட்ஸாக இருந்தாலும் சரி, நல்லா வந்து ஒர்க் ஆகும். ஸ்விங்குக்கு கூட நம்ம இதே செட்டப்பை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ டெஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இதில் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் இருக்கும். இன்னொரு விஷயம் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதே செட்டப்பை நம்ம ஆப்ஷன் சார்ட்லையுமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து லாஸ்ட்டாக வந்து நமக்கு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல ஐயாயிரத்தி எழுநூறு பிரிட்டானியாவில் ஐயாயிரத்தி எழுநூறு கால் ஆப்ஷன் பாருங்கள். கரெக்டாக அங்கே நமக்கு வந்து பதிமூணு நாற்பதுக்கு நமக்கு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு என்ட்ரி பாயிண்ட் அங்கேயும் வந்துச்சு. நமக்கு இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் ஒரு பிரேக் எடுத்துட்டு, ஆனால் அதுக்கு முன்னாலேயே இங்கே வந்து என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா நல்ல அந்த கேப், அதாவது இந்த லாங் பீரியட் மூவிங் ஆவரேஜுக்கும் இந்த ஷார்ட் பீரியட் மூவிங் ஆவரேஜுக்கும் இடையில ஒரு நல்ல கேப் ஃபார்ம் ஆகிட்டே வந்துச்சு. ஸோ இந்த கேப்பை உங்களுக்கு ஆல்ரெடி இங்கேருந்து என்ன ஆயிடுச்சுன்னா பிக்கப் ஆகிடுச்சு. பிக்கப் ஆகிட்டு ஒரு ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு பிரேக் அவுட் எடுத்து என்னாகும் மேலே நல்லா போயிருக்கு. இது ஐயாயிரத்தி எழுநூறு கால் ஆப்ஷனுக்கு நடந்திருக்கு. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எடுக்கிற ஆப்ஷன் ஸ்ட்ரைக் வந்து முதல்ல என்ன டைரக்ஷனில் போகுது அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து இது ஈஸியாக நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணிக்கலாம்.
அது என்ன, இப்போ நமக்கு வந்து பை ட்ரெண்டில் இருக்கா இல்லை ட்ரெண்டு வந்து நமக்கு என்ன ஃபாலோ ஆகுது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஓவரால் வந்து செல் ட்ரெண்டில் தான் இருக்குது. பட் ஆனாலும் இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ஸஸை வந்து நம்ம கேட்ச் பண்ணுறதுக்கு இந்த என்ட்ரி பாயிண்ட்ஸஸ் வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வர்ற நாட்களில் திரும்ப என்ன ஆகலான்னா ஒரு சேஞ்சிங் மோடுக்கு ட்ராவல் ஆகலாம். மறுபடியும் இங்கே வந்துட்டு கூட இது திரும்ப மேலே போகிறதுக்கான வாய்ப்பும் கூட இருக்குது. ஸோ இது ஆப்ஷன் சார்ட்லேயுமே வந்து நம்ம மேட்ச் பண்ணி ஆப்ஷன் ப்ரீமியம் வந்து என்ன ட்ரெண்டில் இருக்குங்கிறதையும் நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதில் நமக்கு என்ட்ரி பாயிண்ட்ஸஸ் வந்து நமக்கு எப்படி அமையுதுங்கிறதையும் நம்ம வந்து இதில் வந்து கேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for the watch.